தமிழ்நாட்டில் வால்மார்ட் வராமல் தடுத்தவர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா. டிரம்ப் சிறுபிள்ளை போல் விளையாடிக் கொண்டிருக்கின்றார். இந்தியாவிற்கு 50% வரி விதிப்பு போட்டதற்கு வணிகர் சங்கத்தின் சார்பில் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். விக்கிரமராஜா பேட்டி. திண்டுக்கல் மாவட்டம் தொழில் வர்த்தக சங்கத்தின் 21ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பின் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா செய்தியாளர்களை சந்தித்து பேசும் பொழுது, தமிழ்நாடு வணிகர் சங்கத்தின் பேரவையின் திண்டுக்கல் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக பொதுக்குழு தற்பொழுது தொடங்கியுள்ளது. தமிழகம் மட்டும் இல்லாமல் நாடு முழுவதும் சாமானிய வணிகர்களை அப்புறப்படுத்தி கொண்டிருக்கின்றனர். ஆன்லைன் வர்த்தகம், கார்ப்பரேட் கம்பெனிகளை அத்துமீறல் போன்றவற்றிற்கு சிறிய வியாபாரிகள் காப்பதற்கும் தான் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு பெருமுயற்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வரும் 30ஆம் தேதி திருச்சியில் 1,00,000 சதுரடியில் அமையவுள்ள டிமார்ட் கட்டடங்களை கட்டி கொண்டு இருக்கும் வளாகத்தை முற்றுகை போராட்டத்தை நடத்த பல்லாயிரக்கணக்கான வியாபாரிகளை திரட்டிக்கொண்டு நடைபெற உள்ளது பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டம். இது தொடக்கமல்ல, முடிவுமல்ல. மத்திய மாநில அரசுகளின் சிறு வணிகர்களை காப்பாற்ற சட்டம் இயற்ற வேண்டும். இந்த நிலைப்பாட்டை அரசுகள் எடுக்கவில்லை என்றால் சிறு வணிகர்கள் 5 ஆண்டுகளில் காணாமல் போய்விடுவார்கள். மேலும் வணிகர்களுக்கு கடை வாடகைக்கு விடுபவர்களின் நிலைமை, வாழ்வாதாரமும் பல லட்சம் தொழிலாளர்களின் வேலைவாய்ப்பும் தவிக்கும் சூழ்நிலை ஏற்படும் என விக்ரம் ராஜா கூறினார்.
சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு எந்த தியாகத்தை செய்வதற்கு தயாராகி இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் இரண்டு அரசுகளும் இணைந்து சிறு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை கட்டாயமாக நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த நிலைப்பாட்டை எடுக்கவில்லை என்று சொன்னால் இன்னும் ஒரு 5 ஆண்டுகளிலே அத்தனை லட்ச சாமானிய வணிகர்களும் காணாமல் போவார்கள். கட்டிட வரி விதிப்பு அரசுக்கு கட்ட முடியாது, அவர்கள் குடும்ப வாழ்க்கை நடத்த முடியாது. எங்களை சார்ந்த தொழிலாளர்கள் பல லட்சம் தொழிலாளர்கள் வேலைவாய்ப்பு இன்றி தவித்து போவார்கள். இதை அரசு உடனடியாக பரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
பள்ளி கல்லூரிகள், அதாவது பள்ளி கல்லூரிகள் அதிகபட்சம் 100 மீட்டர் அளவுதான். அந்த அளவுக்கு உள்ள யாரும் பீடி சிகரெட் விற்பனை செய்யக்கூடாது. அதே போன்று வியாபாரிகள் தடை செய்யப்பட்ட எந்த பொருளையும் கடையில் விற்பனை செய்யக்கூடாது. குறிப்பாக போதை வஸ்துகள் எதுவாக இருந்தாலும் நாம் கடையில் விற்பனை செய்யக்கூடாது. அது பெரிய பாவமாகிவிடும் என்பதை அது போன்ற வியாபாரி யாராக இருந்தாலும் அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உறுதியாக இருக்கிறது. அதே போன்று திண்டுக்கல்லிலே குப்பை வரி, தொழில் வரி, கட்டிட வரி, லைசன்ஸ் வரி என்று பல்வேறு வரிகளை போட்டு உடனடியாக கடை சீல் வைப்பு என்று மிரட்டப்படுவதாக செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அதிகாரிகளை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் மிரட்டாதீர்கள். டாக்டர் கலைஞர் சொல்லியிருக்கிறார்கள், வியாபாரிகள் ஒரு தேன் வண்டு தேன் பூவிலிருந்து எடுக்கக்கூடியவர்கள் வியாபாரிகள். எங்களை கசக்கி புழிந்து விடாதீர்கள். கசக்காமல் நசுக்காமல் அதிகாரிகள் எங்களோடு வரி வசூலித்துக் கொள்ளுங்கள். ஆனால் கசக்கி புளிய வேண்டும் என்று சொன்னால் அதை எதிர்ப்பதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உறுதியாக இருக்கிறது என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்கிறேன். ஜெயலலிதா அம்மா ஆட்சியிலே வால்மார்ட் கட்டிடத்தை எதிர்த்து நாங்கள் முற்றுகை போராட்டம் பண்ணிய பொழுது அந்த கட்டிடம் அவருடைய ஆட்சி காலத்திலே சீல் வைக்கப்பட்டது என்பதை நினைவுபடுத்தியிருக்கிறேன். ஆகவே அரசுகள் தான் அனுமதி தரப்பட வேண்டும். தேவைப்படுமையானால் கேரளாவில் போய் ஒரு டிமார்ட்டின் திறக்க சொல்லுங்க. ஒரே ஒரு டிமார்ட்டின் கேரளா மாநிலத்திலே திறந்து விட்டால் தமிழகம் முழுவதும் எங்கு வேணா திறந்துக்கலாம் சொல்லியிருக்கோம். ஆனால் கேரளாவில் யாருக்கும் அனுமதி கிடையாது. லூல் மாலுக்கு தமிழகத்திலே அனுமதி. ஆனால் லூல் மால் போன்ற தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த மாலுக்கும் கேரளாவிலே அனுமதி கிடையாது. ஏன்னா அவர்கள் மாநிலத்தை, அவர்கள் மாநிலத்தில் உள்ள வியாபாரிகளை அவர்கள் பாதுகாக்கின்றார்கள். ஏன் அதை தாண்டி நீங்க அமெரிக்கா நியூயார்க்ல வால்மார்ட்டுக்கு கடையை திறப்பதற்கு அனுமதி தரவில்லை அங்குள்ள கவர்னர். காரணம், அங்குள்ள 8 லட்சம் வியாபாரிகள் பாதிக்கப்படுவார்கள் என்ற அச்ச உணர்வோடு அவர்கள் அங்கு பதில் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் மட்டும் சாதாரண வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா தலைச்சுமை வியாபாரிகள், சாலையோர வியாபாரிகள் 35 லட்சம் பேர் இருக்கும். 35 லட்சம் பேர் என்பது குடும்பம். ஆகவேதான் 1 கோடி வாக்காளர்களை உள்ளடக்கியது தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு. எங்கள் வாக்கு சிந்தாமல் சிதறாமல் வர வேண்டும் என்று சொன்னால் அரசு எங்களை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இல்ல, நம்ம நாட்டுக்கே பாதிப்பு தானே. 50% வரி ஏய்ப்பு என்பது இந்த ட்ரம்ப் அவர்களை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு கடுமையாக கண்டனத்தை பதிவு செய்யறோம். ஏன்னா தேவையில்லாம 20% இன்னைக்கு சொல்றாரு, அடுத்த நாளே ஒரு 20% சொல்றாரு. இது ஏதோ சின்ன பிள்ளை விளையாட்டு மாதிரி தேவையில்லாம செய்து கொண்டிருக்கிறார். அதாவது வர்த்தக போர் நடந்துகிட்டு இருக்கு உலகம் முழுக்க. என்ன போர் நடக்குப்பா? ராணுவ போர் அல்ல, வர்த்தக போர் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தான் அமெரிக்கா கையில் எடுத்துக்கொண்டு வர்த்தக போரை வைத்து நம்மளை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு ஒரு முடிவெடுத்திருக்கிறது. உள்நாட்டு பொருளை வாங்குங்கள் மக்களே, இந்திய தேசப்பற்று உள்ளவர்கள், இந்தியனாக இருப்பவர்கள் உள்நாட்டு பொருளை வாங்குங்க. அதே போன்று உள்ளூர் உள்நாட்டு வணிகர்களிடம் பொருள் வாங்குங்க, ஆன்லைன்ல வாங்காதீங்க என்பதை கோஷமாக நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
அடுத்த போராட்டம் அதே தேதியிலே அடுத்த கட்ட போராட்டம் அன்று 30ஆம் தேதி அறிவிக்கப்படும்.
மாவட்டத்துல ஒரு டிமார்ட் இருக்கிறது பத்தாம இப்போ நிறைய டிமார்ட் வந்து எல்லா மாவட்டத்திலும் வரப்போகுது.
தேவைப்படுமையானால் எங்களை வாழ்வாதாரத்தை காப்பதற்கு தமிழகம் முழுவதும் ஒட்டுமொத்த கடைகளையும் அடைத்துவிட்டு நாங்கள் வேறு பணிக்கு செல்லையும் தயாராக இருக்கிறோம். டிமார்ட்டின் போன்ற தனி மனிதர்களை வைத்து அவர்கள் வியாபாரத்தை செய்து கொள்ளலாம், தப்பே இல்லை. அதிகமாக ஆக்குபை பண்ணிட்டாங்க, அவங்க தான் பண்றாங்க. இப்ப நம்ம மாநிலத்தில் உள்ளவங்க மிக குறைவா போய்கிட்டு இருக்கிறாங்க. பேர் தான் கடைகள் இருக்கும். 80 விழுக்காடு கடைகள் அன்றாடம் அவன் வாழ் செத்து செத்து பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. 80 விழுக்காடு கடைகள்ல 40 விழுக்காடு கடைகள் தினசரி வட்டிக்கு பணம் வாங்கி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. 40 விழுக்காடு கடைகள் மாச வட்டிக்கு வாங்கி வியாபாரம் பண்ண செய்யறாங்க. 20 விழுக்காடு வியாபாரிகள் தான் வட்டி இல்லாம வியாபாரம் பண்ணுவாங்க. ஆக வியாபாரிகளை பாதுகாப்பது அரசு. ஆக வியாபாரிகளை பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த வாழ்வாதாரமும் சீரழிஞ்சிடும். இதான் உண்மை நிலவரம்.